நண்பன் குறித்து அவரது மனைவியிடம் தவறாக கூறி தனது ஆசைக்கு இணங்க வற்புறுத்திய இளைஞர் புதுச்சேரியில் கொல்லப்பட்டுள்ளார். நண்பன் என நினைத்து வீட்டுக்குள் அனுமதித்ததால் அரங்கேறிய விபரீதத்தின் பின்னணி என்ன? புதுச்சேரி உழவர்கரை பஜனை மடத்து வீதியைச் சேர்ந்தவர் இருபத்தி நான்கு வயது சந்துரு. நயினார் மண்டபத்தில் உள்ள இறைச்சி கடையில் வேலை பார்த்து வந்தார். இவரின் உடல் உப்பளம் இந்திரா காந்தி விளையாட்டு மைதானத்தின் பின்புறம் வாய்க்காலை ஒட்டி கிடந்தது. உடலில் அரிவாளால் வெட்டப்பட்ட காயமும் இரத்தமும் இருந்தது. இதனால் அவர் வெட்டி கொலை செய்யப்பட்டது தெரிய வந்தது. இதுகுறித்து ஓதியஞ்சாலை போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்தனர். விசாரணையில் சந்துருவுடன் இறைச்சி கடையில் வேலை பார்த்து வந்த நயினார் மண்டபத்தைச் சேர்ந்த இருபத்தி ஏழு வயது வெங்கடேசன் என்பவரே நண்பர்களுடன் சேர்ந்து சந்துருவை கொலை செய்தது தெரிய வந்தது. இதையடுத்து போலீசார் வேல்ராம்பட்டு ஏரிக்கரையில் பதுங்கியிருந்த வெங்கடேசன், அவரின் நண்பர்கள் சரண், ராஜேஷ் ஆகியோரை கைது செய்தனர். வெங்கடேசனிடம் கொலைக்கான காரணம் குறித்து விசாரித்த போது திடுக்கிடும் தகவல்களை கூறியுள்ளார். வெங்கடேசனுக்கும் இறைச்சி கடையில் பணியாற்றிய சந்துருவுக்கும் நட்பு ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து அடிக்கடி சந்துரு வெங்கடேசன் வீட்டிற்கு சென்று வந்துள்ளார். இந்த நிலையில் திடீரென வெங்கடேசனின் மனைவிக்கு உடல்நலக் குறைவு ஏற்பட்டுள்ளது. மருத்துவர்கள் பரிசோதனை செய்த போது மன உளைச்சலால் இரத்த அழுத்தம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். அதற்காக மருந்து மாத்திரைகள் கொடுத்துள்ளனர். திடீர் என ஒரு நாள் இரத்த அழுத்தம் அதிகரித்து வெங்கடேசனின் மனைவி மயக்கமடைந்துள்ளார். அதிர்ச்சியடைந்த வெங்கடேசன் மன உளைச்சல் ஏற்படுவதற்கான காரணம் குறித்து மனைவியிடம் கேட்டுள்ளார். அப்போது அவர் திடுக்கிடும் தகவலை கூறியுள்ளார். வெங்கடேசன் வீட்டுக்கு அடிக்கடி சென்று அவருடன் மது அருந்தும் சந்துரு வெங்கடேசனின் மனைவியிடம் தவறாக நடக்க முயன்றுள்ளார். வெங்கடேசன் போதையில் சரிந்ததும் அவர் மனைவிக்கு தொல்லை கொடுக்க தொடங்கியுள்ளார். வெங்கடேசன் குடிகாரன் என்றும் கடன்காரன் என்றும், அதனால் அவனுடன் வாழ வேண்டாம், தன்னுடன் வந்தால் கடனை அடைத்து நன்றாக வாழ வைப்பதாக கூறியுள்ளார். மனைவி கூறியதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த வெங்கடேசன் மனைவி அழைத்து எச்சரித்ததுடன் தனது வீட்டுக்கு வரக்கூடாது என தடை போட்டுள்ளார். அதன் பிறகும் விடாத சந்துரு வெங்கடேசன் மனைவிக்கு போன் செய்து அடிக்கடி துன்புறுத்தி வந்துள்ளார். இதனால் சந்துருவை கொல்ல திட்டமிட்டுள்ளார். கடந்த சனிக்கிழமை மனைவி மற்றும் குடும்பத்தினர் மணல் மாதா கோவிலுக்கு சென்றுள்ளனர். இதனை பயன்படுத்தி ராயப்பேட்டையில் உள்ள தனது நண்பர்கள் சரண், ராஜேஷை வீட்டுக்கு வரவழைத்து பின்னர் சந்துருவை மது குடிக்க வீட்டுக்கு அழைத்துள்ளார்.
வழக்கம் போல் வெங்கடேசன் போதையில் மட்டையானதும் அவரது மனைவியிடம் அத்துமீறலாம் என்ற ஆசையில் சந்துரு சென்றுள்ளார். ஆனால் அங்கு மனைவிக்கு டார்ச்சர் செய்வது குறித்து கேட்டு வெங்கடேசன் சண்டை போட்டுள்ளார். அப்போது சந்துருவும் பதிலுக்கு சண்டை போட மறைந்திருந்த வெங்கடேசனின் நண்பர்கள் சந்துரு வாயில் துண்டை வைத்து கட்டியுள்ளனர். பின்னர் அரிவாளால் வெட்டி கொலை செய்துள்ளனர். இந்த சம்பவம் கடந்த சனிக்கிழமை பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு நடந்துள்ளது. அதன் பின் வீட்டில் இருந்த ரத்தத்தை துடைத்தவர்கள் பகலில் மக்கள் நடமாட்டம் இருந்ததால் உடலை வெளியே கொண்டு செல்ல முடியாமல் இருந்துள்ளனர். நள்ளிரவு வரை காத்திருந்த அதிகாலை மூன்று மணி அளவில் சந்துருவின் உடலை தூக்கிச் சென்று உப்பள மைதானத்தின் பின்புறம் வீசிவிட்டதாக வெங்கடேசன் பரபரப்பு வாக்குமூலம் அளித்துள்ளார். கைதானவர்களிடம் இருந்து கொலைக்கு பயன்படுத்திய பைக், செல்போன், கத்தி ஆகியவற்றை போலீசார் பறிமுதல் செய்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.